உங்களது சமையல் அறையில் நீங்கள் சமைத்து முடித்த பிறகு இந்த தப்பை மட்டும் செய்து விடாதீர்கள். ஒரு வீட்டின் சமையலறையில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் சமைத்த பிறகு சில விஷயங்களை செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. இதை செய்தால் நமக்கு உணவு பஞ்சமும் பண கஷ்டங்களும் வந்து சேரும். முதலில் ஒரு நாளைக்கு எத்தனை முறை சமைத்தாலும் சரி, அடுப்பின் சூடு தணிவதற்கு முன்பே அடுப்பு திட்டை துடைத்து வைக்க வேண்டும். நமது அடுப்பில் எந்த ஒரு கரைகளும் இருக்கக்கூடாது. இரண்டாவதாக, அடுப்பை எப்போதும் காலியாக இருக்கக்கூடாது. அடுப்பின் மேல் ஏதாவது ஒரு பாத்திரத்தை வைத்திருக்க வேண்டும். மூன்றாவதாக, பாத்திரத்தை வைக்கும் முன்பே அடுப்பை பற்ற வைக்கக்கூடாது. பாத்திரம் வைத்த பிறகுதான் பற்ற வைக்க வேண்டும். நான்காவதாக, நல்ல விசேஷ நாட்கள் வந்தால் அடுப்பை நன்கு சுத்தம் செய்து அடுப்பில் மஞ்சள் மட்டும் குங்குமம் வைக்க வேண்டும். ஐந்தாவதாக, உங்கள் வீட்டில் உப்பை பீங்கான் ஜாடியில் வைக்க வேண்டும். உப்பு என்பது மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருள். ஆகையால் உப்பை இதுபோல் ஜாடியில் வைக்க செல்வம் பெருகும்.